To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double XL nighty collection, multiple collection. இன்றைக்கி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நியூ நியூ டிசைன்ஸ் எக்கச்சக்கம் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டியோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 230லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பியூர் காட்டன் 300 GSMல வரக்கூடியது. செம்ம சூப்பரான quality, with zip, without zip, with side pocket, front pocket எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. பியோர் ரஜ்வாடி காட்டனில் வரக்கூடியது. செம சூப்பரான குவாலிட்டி. நெக் பேட்டர்ன் எல்லாமே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக நம்ம இதனால் வர கொடுக்காத டிசைன்ஸ் எக்கச்சக்கம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ரஜ்வாடி காட்டன், க்ரீன் கலர் காட்டனில் டபுள் கலரில் வரக்கூடிய டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்திருக்கு. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230. நல்ல திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும், டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பியோர் காட்டன் தான் உங்களுக்கு. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 300 அபோவில் விற்கக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன் வந்து ஜஸ்ட்டு 230க்கு தான் நம்ம கொடுக்குறோம். 230. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், மூணு பீஸ் மினிமம் 3 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா free shipping all over Tamil Nadu எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்க்கு எல்லாமே 40 ஷிப்பிங் வந்துடும். ஓகேங்களா? ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். மினிமம் 3 நைட்டி எடுக்கிறீங்கன்னா, 1 ஆர் 2 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா காமனாக 40 ருபீஸ் ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருந்து மினிமம் 3க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா 20 மட்டும் ஷிப்பிங்காக வரும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. செம சூப்பரான குவாலிட்டி. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எக்ஸாக்டான கலரு இது பார்த்திங்கன்னா ப்ரௌன் வித் ரெட்டு. எல்லா கலருமே அவ்வளோ சூப்பரான ஒரு நல்ல ஒரு டார்க் ஷேட்ஸாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லைட் ஷேட்ஸே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்கியா. இது பார்த்திங்கன்னா ஒரு வித்து ஜிப்பு 7 இன்ச்சஸில் செம்ம சூப்பரான காட்டன் நைட்டிஸு. கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகான கலர்ஸு. இது பார்த்திங்கன்னா ப்ரௌன் வித்து ஒரு ஆரஞ்ச் ஷேட் மாதிரி ஒரு கலர். ரொம்ப அழகாக இருக்கும் கலர் ஷேட்ஸ் எல்லாமே. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் வந்துடும். ஓகேங்களாயா? அது மாதிரி பேக்கெட்டும் அதே கலரில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த மாடல் நெக்லே இதில் வந்து we neck pattern மாதிரி கொடுத்துருக்கோமா. நெக்ஸ்ட்டு பார்க்குறது you neck pattern. ரொம்ப அழகாக இருக்கும் ஷேட்ஸ் எல்லாமே. டபுள் டபுள் கலரில். இதுலேயுமே நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். பேக்கெட்டுமே சேம் இந்த நைட்டியோட கலர்லேயே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே ஃப்ரண்ட் பாக்கெட்டு சைட் பாக்கெட் வரதை நான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஓகேங்களா? இதோட ரேட் எல்லாமே ஜஸ்ட்டு 230 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப அழகான குவாலிட்டி. நெக் பேட்டர்ன் எல்லாமே பயங்கர டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்ன்ஸ். நல்ல ஒரு டார்க்கர் ஷேட்ஸில் சூப்பரான கலர் காம்போவில் சாஃப்ட் காட்டனில் 300 GSMல எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஒவ்வொரு ஷேட்ஸுமே.
உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான ஷேடை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே யூனெக், வீநெக் இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் பேட்டர்ன்ஸில் தான் எடுத்துருக்குறோம். ரொம்ப அழகாக இருக்கும், போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். செம்ம சூப்பரான குவாலிட்டி. ஃப்ரண்ட் பேக்கெட் கலெக்ஷன் எல்லாமே ஜஸ்ட் 230க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரஜ்வாடி காட்டனில் நீட்டான ஒரு நெக் பேட்டர்னோட வரக்கூடியது. நம்ம இதனால் வரை கொடுக்காத நெக் பேட்டர்ன்ஸு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா orange with brown colour combo. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஜிப்பில் வந்து green with green colour combo. ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா செக் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா navy blue with maroon shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் பர்பிள் ஷேட். ரொம்ப அழகான குவாலிட்டி. ஷேட்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு டார்க்கான ஷேட்ஸு. 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க்கு, ஒரு மாதிரி பர்பிள்ஷ் மாதிரி ஒரு ஷேடு, அதில் navy blue colour combination, black with ஒரு ஸ்லைக்க செங்கல் பொடி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. ரொம்ப அழகான வி நெக்கில் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஷ் கலர் மாதிரி ஒரு நேவி ப்ளூ ஆஷில் வந்து பர்பிள் ஷேட் மாதிரி ஒரு கலரு. டோட்டலாக கிட்டத்தட்ட இந்த பர்டிகுலர் டிசைனில் பார்த்திங்கன்னா இந்த வித்து சிப்பில் இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு brown with orange colour. Okay, front தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களாயா? சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகான ஷேட்ஸு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் பேட்டர்ன்ஸில் வேணும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு எல்லாமே டார்க்கர் ஷேட்ஸில் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரிப்பீட் ஆகாது எந்த கலருமே, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ரேண்டமாக எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி பார்க்குறது ஒரு 50+ கலர்ஸ் பார்ப்போம். Okay, with zip without zip எல்லாமே அவைலபிள் இருக்குது. வித் ஜிப்பில் இவ்வளோ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வித்தவுட் ஜிப் பார்ப்போம். அதுலேயுமே மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா அதை செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணுவோம், கம்யூனிட்டி டேப்லேயும் அப்லோட் பண்ணுவோம், செக் பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப அழகான ஷேட்ஸு. நம்ம இது நாள் வரை கொடுக்காத ஷேட்ஸ் நிறையாவே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ், ஸ்டிச்சஸ் எல்லாமே பவர் மிஷின் ஸ்டிச்சஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. நல்ல திக் ஃபேப்ரிக்காகவே இருக்கும். ஓகேங்களா? அழகான ஒரு காட்டனில் பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது, சாயம் போகாது, சுருங்காது. மெஷர்மெண்ட் சுருங்கவே சுருங்காது, சாயம் கொஞ்சம் கூட போகாது. நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அப்படியே தான் இருக்கும். பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி. ஓகேங்களா? எல்லாமே ரஜ்வாடி ஃபேப்ரிக் தான். ஷேட்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு, நல்ல ஒரு டார்க் கலர்ஸு. கண்டிப்பாக உங்கள்கிட்ட இல்லாத கலர்ஸ் நிறைய அந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ எக்ஸாக்டாக என்ன ஷேட்ஸ் வேணுமோ அதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. Okay, beautiful colours. Okay, ரொம்ப அழகான குவாலிட்டி ரஜ்வாடி material. Okay, we neck pattern எல்லாமே பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான without zip pattern. Without zip பேட்டர்னில் எக்கச்சக்க கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரேண்டமாக பார்க்குறது பார்த்திங்கன்னா this pattern. ஓகேங்களா? சூப்பர்வான ஒரு யூவி நெக் பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன் மாதிரி வித்தவுட் ஃப்ளீட்ஸில் வரக்கூடியது. ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் கலர் காம்போவில் ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு pastel purple with dark purple colour. ரொம்ப அழகாக இருக்கும் ஷேடு. கலர்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a brown. Okay, brown with brown. It's coffee brown with chocolate brown colour. Without ஜிப்பில் அழகான ஒரு பானக் டிசைனில் நெக்கு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். இதில் கலர்ஸ் நிறைய ஆப்ஷன் இருக்குது. Dark green with pastel green. It's like a mint க்ரீனோட வரக்கூடியது. கரும்பச்சை with mint green, bottle green. அப்புறம் பார்த்தீங்கன்னா purple with brown. It's like a dark purple, கத்திரிப்பூ கலர் வித் ப்ரௌன் கலர், கருங்காப்பி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. அடுத்து பார்த்தீங்கன்னா mint green with bottle green. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். பானட் டிசைனில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா coffee brown with violet. Okay, coffee brown with violet, ரொம்ப சூப்பரான கலர்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா pastel brown with dark brown colour, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஷேட்ஸ்லாம் வந்து நீங்கள் மாநிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும், நல்ல கலராக இருக்கவங்களா இருக்கட்டும், ஃபேராக இருக்கவங்களா இருக்கட்டும், யாருக்குமே அழகாக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு சாஃப்ட் காட்டன் ஷேட்ஸு. இது பார்த்திங்கன்னா peach colour with purple colour. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரௌன் வித் சாண்டல் கலர். ரொம்ப சூப்பரான ஷேட்ஸு. இது எல்லாமே வித்தவுட் ஜிப்பில் அழகான ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் பேட்டர்ன்ஸில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம இது நாள் வரை இந்த நெக் பேட்டர்ன்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இப்போ தான் லான்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேட்ஸை அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான கலர் காம்போவாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. மேக்ஸிமம் ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா புக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஷேட்ஸு, ரொம்ப சூப்பரான கலர் காம்போ. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எஸ்டி கொரியரும், தமிழ்நாட்டுக்கு வெளியில் இந்தியா போஸ்ட்டும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஆல் ஓவர் இந்தியாவுமே அவைலபிள் இருக்குது delivery. All over India means அந்தமான்லேருந்து உங்களுக்கு காஷ்மீர் வரை எல்லா பக்கமே டெலிவரி நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டிஸ், ரொம்ப அழகான ஒரு திக் ஃபேப்ரிக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு வெளியில் நம்ம டெலிவரி கொடுக்குறதில்ல. அப்ராடில் இருக்கிறவங்க நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது அனுப்பணுன்னா நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் மொத்தமாக ஷிப் பண்ணும்போதோ இல்லை வரும்போதோ நீங்கள் கேட்சப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி ஷேட்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது frock model nighty without puff sleeve.
Without zip and puff sleeve. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான பியோர் காட்டனில் வரக்கூடிய ஃப்ராக் மாடல் நைட்டி ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் தான் உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் வருது. ஓகே, நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா மரூன் வித் பீச் கலர். ரொம்ப அழகான ஷேட்ஸு. ஷேட்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சாண்டில் வித்து பர்பிள் ஷேட் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது ஷேட்ஸ் எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா purple with it's like a brown sandal. ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கர் ஷேடு. அப்புறம் பார்த்திங்கன்னா பீச் வித்து மரூன் கலர், நல்ல ஒரு டார்க் பீச் கலர், ஒரு pinkish peach colour with maroon colour, dark maroon colour shade. எல்லாமே ரஜ்வாடி ஃபேப்ரிக் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா purple with black colour combo. சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. இது வந்து ஃப்ராக் மாடலில் without zip and without puff sleeve, normal model. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அழகாகவே ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போடுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, இது எல்லாமே ஜஸ்ட் 230 தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். 230 கலெக்ஷன். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வரும். ஓகேங்களாயா? இது எல்லாமே ஜஸ்ட் 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா all over Tamil Nadu free shipping. தமிழ்நாட்டுக்கு வெளியில் 20 மட்டும் ஷிப்பிங் வரும். 1 ஆர் 2 பீசஸ் எடுக்கிறீங்கன்னா காமனாக 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். ஓகே, சூப்பர்வான குவாலிட்டி, ரொம்ப அழகான ஃபேப்ரிக். ஓகே, நீட்டான ஒரு அழகான கலர் காம்போவில் மல்டிபிள் கலர் ஸ்டாக் வந்திருக்கு. ஓகே, இது எல்லாமே 230 உள்ளது. இதுக்கப்புறம் 230 நம்ம பார்க்க போகிறது குஜிரி காட்டன் நைட்டி. சூப்பரான ரங்கோலி டிசைனில், அதாவது கோலாட்டம் டிசைனில் வரக்கூடிய குஜிரி காட்டனில் சூப்பரான கலம்காரி நைட்டி வித் எலாஸ்டிக்கு. சைஸ் வந்து XXL. ஓகேங்களா? செஸ்ட்டு சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். இதில் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரெட்டு, மரூனு அண்டு பிளாக்கு. இது எல்லாமே ரங்கோலி, அதாவது கோலாட்டம் டிசைனில் வரக்கூடிய குஜிரி நைட்டி. சிங்கிள் பீஸ் 230. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் not கலெக்ஷனில் சூப்பரான டான்சிங் டால் குஜிரி வந்திருக்கு. குஜிரி cotton with Kalamkari print, single piece 230. இதில் பார்த்தீங்கன்னா black, red and maroon 3 colours available இருக்குது. ஓகே, சூப்பர்வான குவாலிட்டியில் நல்ல திக்கான ஃபேப்ரிக்கு, நல்ல ஒரு டார்க்கு திக்கு கிளாத்தாக இருக்கும். டிரான்ஸ்பரன்சியே இருக்காது. எனக்கு நல்ல மொத்தமான கிளாத் வேணுங்கிறவங்க தாராளமாக இந்த கிளாத் சூஸ் பண்ணலாம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சைட் பாக்கெட் கலெக்ஷன். ரொம்பவே அழகாக இருக்கும். டிவைடட் கோட் டிசைனில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இந்த டிசைன் நம்ம இது நாள் வரை கொடுத்ததே கிடையாது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸ் 240. ஓகேங்களா? அந்த மாதிரி அழகாக உள்ள கிளாத்து கொடுத்து செம சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டிச்சுடு தான். உங்களுக்கு எந்த ஒரு ஸ்டிச்சிங் இஷ்யூஸும் வராது. ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன்றதுனால உங்களுக்கு 240 வரும். ஓகேங்களாயா? ரொம்ப சூப்பரான கலர் காம்போ, ரொம்ப அழகான ஒரு டிசைனோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கோட் மாடல் நைட்டி. ஓகேங்களா? டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ எக்ஸாக்டாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகான டார்க் கலர்ஸ். எந்த ஒரு நிறம் இருக்கவங்களுக்குமே பக்காவாக சூட் ஆகக்கூடிய அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். எல்லா ஷேட்ஸுமே ஒன்றுக்கு ஒன்று போட்டியாக இருக்கக்கூடியது. அவ்வளோ அழகான ஒரு காம்பினேஷன். ஓகேங்களா? மல்டி கலர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஓகே, சூப்பர்வான கலர் காம்போஸ். இதுலேயுமே கிளாத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குது. எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒவ்வொரு இதுலேயும் 6 6 கலர்ஸ் அவைலபிள் வந்திருக்கு. ஓகேங்களா? சூப்பர்வான டிசைன், சூப்பர்வான குவாலிட்டி. டிசைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைன். எதுலேயுமே உருவம் கிடையாது. கலம்காரி குஜ்ரியை தவிர மித்த எதுலேயுமே உருவம் இருக்காது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே டார்க் ஷேட்ஸில் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன்ஸில் தான் பை பண்ணியிருக்கிறோம். ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டிசைன் பண்ணி அழகாக இருக்கும் யாராக இருந்தாலுமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டிவைடட் கோட்டில் ரொம்ப அழகான வித் ஜிப் நைட்டி. ரொம்ப சூப்பராக இருக்கும். கோட் மாடல் பார்த்திங்கன்னா டபுள் கலரில் சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. இதுவுமே உங்களுக்கு சைட் பாக்கெட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன். ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Yellow with brown, maroon with pink, pink with maroon. Okay, உல்டா பல்டா கலரோடு வரும். உங்களுக்கு எது வேணுமோ எக்ஸாக்டாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸ்மே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா green, Rama green with navy blue, navy blue with Rama green. சூப்பரான splitted coat design and brown with yellow, dark yellow, mango yellow. ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா 6 கலர் அவைலபிள் இருக்குது. நெக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான we neck, சூப்பரான மினி ஜிப்போட வரக்கூடிய கலெக்ஷன். எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.